Come on, come on, turn the radio on, it's Friday night on one. ஏய், என்ன இந்த வெயில்ல வண்டியில போயிட்டு இருக்க? நமக்கு A C car on the way. வாயா, அந்த முக்குல உன்னை பஸ் ஸ்டாப்ல டிராப் பண்ணிடுறேன். ஓ வேணாமா? இந்த ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கண்ணாடி போடலன்னா இந்த வெயிலுக்கு கண்ணு அவிஞ்சிரும் போல. என்ன குளிர்ச்சி. நீ வேணா போட்டு பாக்குறியா? ஓ வேணாமா? பா பாட்டு காது கிழியுது. என் பையன் தான் லண்டன்ல இருந்து புது ஹெட்செட் அனுப்பிச்சு விட்டான். நம்ம ஊர் டெம்பரேச்சருக்கு சரியா வேலை செய்ய மாட்டேங்குது. இது சொன்னா வேற புதுசா ஒரு ஹெட்செட் அனுப்பிச்சு விட்டுருவான் சில்லிகை. அதனாலே சொல்றது இல்ல. நம்ம வேணா கார் வர வரைக்கும் மேல ரூம்ல போய் ஏசில உட்காருவோமா? புது இன்வெர்டர் ஏசி ரெண்டு டன்னு, ரேட் கொஞ்சம் ஜாஸ்தி தான். ஆனாலும் இந்த வெயிலுக்கு தேவைப்படுதுல. வாயம் போய் கொஞ்ச நேரம் மேல உட்காருவோம். இல்ல. ஓ வரலையா? ஓகே. இந்த கார்கார வேற எங்க போனான்னு தெரியல, கால் பண்ற வேண்டிதான். ஐயோ, நூறு ரூபாய் ஹெட்செட் வேலை செய்ய மாட்டேங்குதே. ஹலோ தம்பி, எங்கப்பா இருக்க? என்னது கேப் கேன்சல் பண்ணுமா? ஐயோ மானத்தை வாங்காதயா, தயவு செஞ்சு வாயா. ஐம்பது ரூபா மேலே போட்டு கொடுக்குறேயா. ஐயோ இந்த கேபுக்காரனுங்களே இப்படித்தான். இந்த ஜனங்கள்லாம் பஸ்ல எப்படி போறாங்கன்னே தெரியல. கண்டிப்பா ஒரு நாள் போய் பார்க்கணும்னு இருக்கேன். அதுக்காகவே நான் கேப் கேன்சல் பண்ணிட்டு இன்னைக்கே போலான்னு இருக்கேன். என்ன சொல்ற? என்ன அந்த பஸ் ஸ்டாப்ல டிராப் பண்ணிடுறியா? ஏய் என்ன பாக்குற? உள்ள போ. ம், என் வீட்டு வாசல்ல குப்பை போடுற, நான் உன் வீட்டுக்குள்ளே குப்பை போடுவேண்டி. நீ என்ன பாக்குற? நான் வீடு பூந்து திருட போறியா? கிளம்பு. யோ அறிவில்ல, மூஞ்சிய பாரு. சிப்ப கேட்டை யார் திறந்து விட்டது? முட்டா. ம். ஏ பசங்களா, கீழே போய் விளையாடுங்க. ஏ பசங்களா, கீழே என்ன விளையாட்டு, மேல போங்க. என்ன மிஸ்டர் ரவி, லஞ்சுக்கு என்ன சோறு தானே? அடியாத்தி. ஏய் சேச்சி, புது கார். புது காரா? ஆமா, நன்னாயிட்டு இருக்கா. ஒரே ரவுண்ட்ஸா கூட்டு போய் அசத்திட்டார். Super super. எந்தாயி? அச்சோ தம்பி, என்னப்பா?
ஆண்டி இந்தாங்க சாக்லேட் எடுத்துக்கோங்க. சத்தியம் கம்பெனியில் வேலை கிடைச்சிச்சு.
சூப்பர்ப்பா, good good, all the best.
நான் பக்கத்து வீட்டு சாக்லேட் கொடுத்துட்டு வரேன்.
ஹா.
ஆண்டி, சத்தியம் கம்பெனி இழுத்து மூட்டாங்களா ஆண்டி? ஆ, டேய், டேய்.
அச்சோ.